காய்ஸ், நான் தான் உங்கள் லோலிட்டா புலவா. இன்றைக்கி வந்து சண்டே ஃபுல் ரொட்டீன் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன விலாகுங்கிறத விலாகுள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். My family எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பேன்னு கண்டிப்பாக எனக்கும் தெரியும். நானும் வந்து நல்லா இருக்கேன். I'm fine. எனக்கு வந்து சண்டேவோட ஃபுல் ரொட்டீன் தான் நம்ம விலாகில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்மளோடது ஒரு யூஸ்ஃபுல்லாக கொஞ்சமாவது இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் பாஸ் கூட ஆகும் இந்த வீடியோ பார்க்கும்போது. அன்றைக்கி வந்து சண்டேலேருந்து என்ன பண்ணுறோங்க தான் பார்க்க போகிறேன். காலையிலே ஒரு ஆறு மணிக்கெலாம் எப்போவும் ரெகுலராக வந்து நான் அஞ்சு மணிக்கே எழுந்திரிப்பேன். இன்றைக்கி வந்து சண்டேங்கனால லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சி மூஞ்செல்லாம் பார்த்துட்டு ஜன்னல்லாம் திறந்து விட்டுட்டு தலையெல்லாம் பின்னிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு வந்து மூஞ்செல்லாம் ஃபஸ்ட்டு கழுவிட்டேன். கழுவிட்டு ஃபஸ்ட்டு எப்போவுமே வாசலுக்கு தண்ணி தெளிக்கிறதுக்கு நான் போய் சாணம் எடுத்துகிட்டு வந்தேன். மாட்டு சாணம் இங்கே கிடைக்கும். எடுத்துகிட்டு வந்து மாட்டு சாணத்தை எடுத்து வச்சாச்சு. கேட்டை திறந்தோன்னே கொஞ்ச நேரம் வெளில நின்று பார்க்கும்போது ஒரு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஜில்லுன்னு காற்று வரும். நாலு பக்கமும் மரம்லாம் இருக்கிறதுனால ஜில்லுன்னு காற்று வரும். நல்லாவே ஜாலியாக இருக்கும். கொஞ்ச நேரம் எப்போவுமே போய் நிற்பேன். நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் வாசலை கூட்டுறதுக்காக நான் தான் ரெகுலராக எழுந்திரிப்பேன். எங்கள் வீட்டில் யாரும் எழுந்திரிச்சி கூட்டலாம் மாட்டாங்க, நான் தான் கூட்டுவேன். அப்படியே வாசல்லாம் அப்படியே கூட்டிட்டு சாணி தான் கரைச்சி போடணும். ஆல்ரெடி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். சாணி கரைச்சி போட்டுட்டு சாணி கரைச்சி போடும் போதே அங்கே வந்து நொய் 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 எங்கள் சித்திலாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பேசிட்டு கிடக்கட்டுட்டு நான் பாட்டுல என்ன பண்ணிட்டேன், சாணிலாம் கரைச்சி போட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு சிம்பிளான ஒரு கோலம் தான் நான் போடுவேன். டெய்லி ஒரு கோலம் இது வந்து சிக்கு கோலமாக போடணும்னு நினச்சி யூடியூப்பில் வந்து பார்ப்பேன். இல்லைன்னா கூகுளில் சர்ச் பண்ணி வச்சுப்பேன். கோலம் போட்டுட்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு டெய்லி எவ்ரிடே சோப்பு போட்டு மூஞ்சி கழுவிடுவேன். பூவெல்லாம் நிறைய பூத்து போய் காஞ்சிலாம் கிடந்துச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சு ஓரமாக பக்கெட்லாம் அங்கேயும் இங்கேயும் கிடந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பல்லெல்லாம் கழுவிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துட்டு வீட்லேயும் வந்து முகம்லாம் தொடச்சிட்டு கை கால்லாம் மூஞ்சி எல்லாத்தையும் தொடச்சிட்டு பொட்டெல்லாம் வைக்காமல் ஒரு மாதிரி இருந்துச்சா, சரி லைட்டாக பொட்டு மட்டும் வச்சுப்போன்னு சொல்லி பொட்டு மட்டும் சிம்பிளாக வச்சுருந்தேன். நல்லாயிருக்கா? அவங்கவுங்க போர்வையை அவங்கவுங்க தான் மடித்து வைக்கணும். அந்த மாதிரி என்னோடய போர்வையை நான் தான் மடிச்சுப்பேன். அது மாதிரி என்னோடய போர்வையும் யாருக்குமே கொடுக்க மாட்டேன். அது என்னோடய ஹேபிட்டு. தலைவாணியும் சரி போர்வையும் சரி தனியாக எடுத்து வச்சுட்டு தனியாக தான் எடுத்து வைப்பேன். பாயுமே சரி அப்படி யாருக்குமே நான் கொடுக்க மாட்டேன். ஒரு ஹேபிட்டே எனக்கு அப்படியே இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்டு நாம் தான் அப்படி தூங்குறோன்னா நம்ம வீட்டில் உள்ள நாய்களும் அப்படி தான் தூங்கும். இது நாயின்னே நாங்கள் சொல்ல மாட்டோம். இவன் வந்து சின்ன பிள்ளை, உடம்பு சரியாமல் போயிடுச்சு. அதனால ரொம்ப அவனை வந்து கேர் பண்ணி பார்த்தோமா, வீட்டுக்குள்ளேயே தூங்க வச்சு தூங்க வச்சு அப்படி எங்களோடய தூங்க பழகிட்டான். வீட்டுக்குள்ளேயே போய் வெளிலேயும் தூங்க போட்டால் இருக்க மாட்டான். எனக்கு ஒரு நிமிஷம் கூட நாங்கள் இல்லாமல் இருக்க மாட்டோம்.
அப்படியே கிச்சனில் அப்பா வந்து நேற்று வாங்கிட்டு வந்த பொட்டுக்கடல பட்டை மிளகாலாம் இருந்துச்சா, சரி சண்டேக்காக எங்கள் அக்கா வந்து வெங்காயம்லாம் உரிச்சிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே லைட்டாக வந்து கிச்சனில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எங்கள் அப்பா தோசை கேட்டாங்க. தோசை மட்டும் லைட்டாக அவங்களுக்கு ஒரு மூணு தோசை ஊற்றி கொடுத்துட்டு கருவேப்பிலை பொடியும் எள் பொடியும் அரைச்சி வச்சுருந்தோம். ரெண்டு பொடியும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். நேற்று வச்ச சட்னி வேறு நைட்டு அரைச்சது இருந்துச்சு, தக்காளி சட்னி. அதையும் அப்பாவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஓவரால் வந்து நான் அதிக நேரம் வந்து நான் கிச்சனில் தான் இருப்பேன். நான் வந்தால் மட்டும்தான் கிச்சன் வந்து க்ளீனாக இருக்கும். எங்கள் வீட்டிலே எல்லாம் சொல்லுவாங்க, கிச்சன் வந்து ஆர்த்தி இருந்தால் தான் க்ளீனாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு சுத்தமாக இருக்கும் கிச்சன் நான் போனேன்னா. அது மாதிரி அப்படி இருந்தால் தான் நமக்கு சமைக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். அப்படியே பாத்திரம்லாம் நிறைய கிடந்துச்சு. டெய்லியுமே நிறைய கிடைக்கும். ஆனால் காலைல கழுவிட்டேன்னா ஈவினிங் எந்த ஒரு ஒர்க்கும் இருக்காது. ஈவினிங் வந்து மோஸ்ட்லி கம்மியாக தான் இருக்கும். நாங்கள் சாப்பிட்டு மதியம் சாப்பிட்ற தட்டு, ஏன்னா எங்கள் அக்கா என் தங்கச்சி எங்கள் அப்பாலாம் வெளில போயிடுறதுனால அதிகமாக இருக்காது. சண்டேயில் நிறையா இருக்கும். இப்போ வந்து கெண்டை மீன் தான் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் ஓரளவு எல்லாத்தையும் நானே க்ளீன் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நான் தான் எப்போவுமே மீன் வெட்டி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நான் தான் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வைப்பேன். மீன் வந்து உயிர் மீனாக தான் இருந்துச்சு. அது மேலே ரத்தமாகவே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது. சாப்பிட்றதுக்கும் ருசியாக இருக்கும். இப்படி உள்ள மீன் வந்து சிங்குக்குள்ளேயே போட்டு கழுவிட்டேன். நிறையெல்லாம் மீன் இல்லை, சும்மா கொஞ்சமாக தான் இருந்துச்சா, சிங்குக்குள்ளேயே போட்டு கழுவிட்டேன். நான் தான் இப்படி ஒரு ஸ்டூலில் போட்டு உட்காந்துக்கிட்டு கழுவுவேன். அப்படி ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு மதியம் சாப்பிட்றது சாதம், மீன் குழம்பு, மாங்காய்லாம் போட்டு மீன் குழம்பு வச்சு சூப்பராகவே எல்லாம் ஜாலியாக ஹாப்பியாக வேறு சாப்பிட்டுட்டு அப்பா வந்து வாஷிங் மிஷின் தான் சார் செட் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோன்ட்டு. வாஷிங் மிஷின் செட் பண்ணிட்டு இருந்தாங்களா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இன்றைக்கி வந்து ஷோவில் நல்லா டிவி பார்த்துக்கிட்டே இருந்தோமா, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அன்றைக்கி சண்டே பிள்ளையும் சூப்பராக பண்ணுச்சு. லைக் ஃபார் வாட்சிங், thank for வாட்சிங்.